எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் எவ்வளவு உயர்ந்த பதவியில் பொருளாதாரத்தில் மேலோங்கி இருந்தாலும் அவர்களின் 60 வயது, 70 வயது மற்றும் 80 வயதுக்கு மேல் எப்படி இருப்போம்? இது ஒரு கண்ணோட்டம். எனவே மனதை இப்போதே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவரின் பணி ஓய்வுக்கு பிறகு, அதாவது 60 வயதை கடந்த பிறகு கடைசி காலம் வரை என்னவெல்லாம் நிகழும் என இப்போதே தெரிந்து வைத்திருப்பது, எது வந்தாலும் அஞ்சாமல் அவற்றை எதிர்கொள்ள உதவும். முதலில் நம் தாத்தா பாட்டிகள் மற்றும் நம் பெற்றோர்கள் ஒருவருக்கு பின் ஒருவராக விடை பெற்று சென்றிருப்பார்கள், அதாவது இறந்து போயிருப்பார்கள். பிறகு நம்மை ஒத்த வயதுடையவர்கள், அதாவது நம்முடைய வயதை கொண்டவர்கள் எல்லோருமே எண்ணிக்கையில் குறைய தொடங்குவார்கள். மிச்சம் இருப்பவர்களில் சிலர் தம்மை தாமே பராமரித்துக் கொள்ள சிரமப்படுவார்கள். நமக்கு அடுத்த தலைமுறையினர் தங்கள் வாழ்க்கையிலே அதிக கவனம் செலுத்துவார்கள். உங்கள் மனைவியோ அல்லது கணவரோ உங்களுக்கு முன்னால் இறந்து போனால் அனைத்தும் சூன்யமாகிவிட்டது போல் உணர்வீர்கள். அதனால் அப்போது தனிமையில் வாழவும் அதையே ஏற்றும் ரசிக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும். காலப்போக்கில் சொந்த மக்களும் உறவும் சமூகமும் உங்கள் மீது அக்கறை செலுத்தாமல் போகலாம். நீங்கள் வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவராக இருப்பினும், எவ்வளவு புகழ் வாழ்ந்தவராக இருப்பினும், முதுமை உங்களை ஒரு சராசரி வயதான மனிதராக மாற்றிவிடும். நீங்கள் மெதுவாக குடும்பத்தால், சமூகத்தால் ஓரங்கட்டப்பட்டு மறக்கப்படுவீர்கள். உங்கள் இடத்துக்கு மற்றவர்கள் வந்து விட்டதை பார்த்து நீங்கள் பொறாமைப்படவோ முணுமுணுக்கவோ செய்யாமல் உங்களை கட்டுப்படுத்திக் கொண்டு வாழ வேண்டும். அழையா விருந்தாளியாக பல வகை நோய்களும் உடல் உபாதைகளும் உங்களை அண்டும், உங்களை வந்து ஒட்டிக்கொள்ளும்.
ஒதுக்கித் தள்ள முடியாத அவைகளுடன் நட்பு கொண்டு வாழ்வதற்கு பழகிக்கொள்ளவும்.
முடியாத அவைகளுடன் நட்பு கொண்டு வாழ்வதற்கு பழகிக் கொள்ளவும்.
உங்கள் உடல் இளமை காலத்தில் இருந்தது போலவே இப்போதும் தொல்லை இல்லாமல் இயங்கும் என கனவு காணாதீர்கள்.
உங்கள் உடல் இளமை காலத்தில் இருந்தது போலவே இப்போதும் தொல்லை இல்லாமல் இயங்கும் என கனவு காணாதீர்கள்.
அதற்காக அதை பற்றியே நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் எல்லாமே சரியாக நடக்கும் என்ற மனப்பக்குவம் பெறுங்கள்.
அதற்காக அதை பற்றியே நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டே இருக்காமல் எல்லாமே சரியாக நடக்கும் என்ற மனப்பக்குவம் பெறுங்கள்.
ஒரு இடத்தில் முடங்கிவிடாமல் சுறுசுறுப்பாக இயங்கி உங்கள் நலத்துக்கு தேவையான உடற்பயிற்சியை பெறுங்கள்.
ஒரு இடத்தில் முடங்கிவிடாமல் சுறுசுறுப்பாக இயங்கி உங்கள் நலத்துக்கு தேவையான உடற்பயிற்சியை பெறுங்கள்.
இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நிலை வரும்.
இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நிலை வரும்.
அப்போது நம்மால் எழுந்து நடமாடக்கூட முடியாமல் படுக்கையிலேயே இருக்க வேண்டிய நிலை எல்லாம் வரலாம்.
அப்போது நம்மால் எழுந்து நடமாடக்கூட முடியாமல் படுக்கையிலேயே வேண்டிய நிலை எல்லாம் வரலாம்.
நாம் பிறந்தபோது இருந்தோமே அதுபோல.
நாம் பிறந்தபோது இருந்தோமே அதுபோல.
ஒரு முக்கிய வித்தியாசம், நாம் குழந்தையாக இருந்தபோது நம்மை அன்போடு சீராட்டி பாராட்டி பராமரிக்க நம் தாய் இருந்தாள்.
ஒரு முக்கிய வித்தியாசம், நாம் குழந்தையாக இருந்தபோது நம்மை அன்போடு சீராட்டி பாராட்டி பராமரிக்க நம் தாய் இருந்தாள்.
ஆனால் இந்த படுக்கை சீசனில் சம்பளத்துக்கு வேலை செய்யும் மருத்துவமனையில் நர்சுகள் தான் இருப்பார்கள்.
ஆனால் இந்த படுக்கை சீசனில் சம்பளத்துக்கு வேலை செய்யும் மருத்துவமனையில் நர்சுகள் தான் இருப்பார்கள்.
அவர்களை நன்றி பாராட்டுவதுடன் அவர்கள் தங்கள் பணியினை செய்து முடிக்க உங்கள் ஒத்துழைப்பை நல்குங்கள்.
அவர்களை நன்றி பாராட்டுவதுடன் அவர்கள் தங்கள் பணியினை செய்து முடிக்க உங்கள் ஒத்துழைப்பை நல்குங்கள்.
கடைசி காலங்களில் உங்களது முதுமையை பயன்படுத்தி உங்கள் பணம் மற்றும் உடைமைகளை உங்களிடமிருந்து பறிக்க சிலர் முயற்சிக்கலாம்.
கடைசி காலங்களில் உங்களது முதுமையை பயன்படுத்தி உங்கள் பணம் மற்றும் உடைமைகளை உங்களிடமிருந்து பறிக்க சிலர் முயற்சிக்கலாம்.
அது போன்ற மனிதர்களிடம் உஷாராக இருக்கவும்.
மனிதர்களிடம் உஷாராக இருக்கவும்.
உங்களுக்கு இனி தேவையில்லாதவற்றை நீங்களாகவே மற்றவர்களுக்கு கொடுத்து விடுங்கள்.
உங்களுக்கு தேவையில்லாதவற்றை நீங்களாகவே மற்றவர்களுக்கு கொடுத்து விடுங்கள்.
மிக முக்கியமான பற்றற்று வாழ பழகுங்கள்.
முக்கியமான பற்றற்று வாழ பழகுங்கள்.
வாழ்வின் கடைசி காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி குறைந்து இருள் சூழும் நேரம் நெருங்கும்.
வாழ்வின் கடைசி காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி குறைந்து இருள் சூழும் நேரம் நெருங்கும்.
அந்த சமயத்தில் ஒவ்வொரு நாளையும் கடத்துவது ஒரு யுகமாக தோன்றும்.
அந்த சமயத்தில் ஒவ்வொரு நாளையும் கடத்துவது ஒரு யுகமாக தோன்றும்.
ஆகவே 60 வயதை தாண்டியவர்கள் வாழ்க்கை என்றால் என்ன என்று இந்த நேரம் உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும்.
ஆகவே 60 வயதை தாண்டியவர்கள் வாழ்க்கை என்ன என்று இந்த நேரம் உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும்.
உங்களுக்கு கிடைத்த வாழ்வை மகிழ்வோடு ஏற்று அனுபவியுங்கள்.
உங்களுக்கு கிடைத்த வாழ்வை மகிழ்வோடு ஏற்று அனுபவியுங்கள்.
நம் பிள்ளைகள் என்னாவார்களோ, நம் பேரன் பேத்திகள் எவ்வளவு மார்க் வாங்குவார்களோ என்றெல்லாம் இனி கவலைப்படாதீர்கள். ஊரில் ஊழல் மலிந்து விட்டதே, அரசியல்வாதிகள் அநியாயம் பண்றாங்களே என்றெல்லாம் நினைத்து மனதை வருத்திக் கொள்ளாதீர்கள். இனி நீங்கள் வாழப்போகும் எஞ்சிய காலத்தை மகிழ்வோடு வாழுங்கள். மற்றவர்களை மதியுங்கள். பணிவோடு நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வயதை காரணம் காட்டி உங்களை உயர்த்தி கொள்ள எண்ணாதீர்கள். யார் மனமும் புண்படும்படி நடக்காதீர்கள். வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ்ந்து சஞ்சலமற்ற மனநிலையையும் அமைதியையும் தேடுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே முயற்சி செய்யுங்கள். நன்றி.